இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, mahalayapajsha காலம் தொடங்கி இருக்குதுங்க. இந்த காலத்தில் நீங்கள் 16 நாட்களும் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்து வந்தாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் விளங்கி பித்ரு சாபமும் நீங்கிடுங்க. மேலும் இந்த நாளை எந்தெந்த விஷயங்களை நீங்கள் தவிர்க்கணும், மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைக்கும் தீர்வாக அமைங்க. மேலும் மகாளயபட்ச நாளை எப்படி வழிபாடு மேற்கொள்வதுன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மகாளயபட்சம்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களுடைய ஆசைகளை நாம் பெறுவதற்கு ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு காலமாக அமைந்திருக்குதுங்க. இந்த 16 நாட்களும் நீங்கள் கட்டாயமாக தவிர்க்க வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டாத விஷயம்னு நம்ம புராணங்களை பார்த்தீங்கன்னா பல விதிமுறைகளாக நமக்கு சொல்லியிருக்கு. அந்த விதிமுறையை நம்ம பின்பற்றினாலே போதுங்க, நமக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை இருந்து நம்ம தப்பித்துக்கலாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பித்ருக்களுடைய கோபத்திலிருந்தோ தீய விளைவுகள் நமக்கு ஏற்படாமலும் இருக்குமா. இந்த மகாலட்சுமி காலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. ஏன்னா இந்த நாளை தொடர்ந்து முன்னோர்களை வழிபடுவதால் அவருடைய ஆசைகளை நம்ம பெறுவதற்கு ஒரு அற்புத நேரமாக அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் தான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி இருப்பாங்க. நாம் செய்யக்கூடிய தர்ப்பணங்களையும் சீராத்தையும் தானத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்களே நேரடியாக பெற்று நமக்கான ஆசையை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தாங்க இது. இதனால் நாம் மட்டும் இல்லைங்க, நம்முடைய சந்ததியர்களும் பித்ரு தோஷத்திலிருந்து பித்ரு சாபம் இருந்தால் அனைத்து விதமான இருந்து நாம் விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தாங்க இது. இந்த நாளை உங்கள் சந்ததியினர்கள் நல்லாக வாழ வேண்டும் நினச்சிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் இந்த 16 நாட்களும் நீங்கள் பித்ருகளுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு முறைகளை தவறாமல் செய்து வாங்க. மேலும் mahalayapajsha இல்லைன்னா பித்ரு பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த 16 நாட்களும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 10 விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இதை தவிர்த்தாலே போதுங்க, வீட்டில் பார்த்தீங்கன்னா எதிர்மறை சக்திகள் துரதிருஷ்டம் வருவதை தடுக்க முடியும்னே நம்ம சொல்லலாம். அதோடு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான முன்னோர்களுடைய ஆசைகளை பெற இந்த ஒரு நேரம் நம்ம தவறாமல் பயன்படுத்திக்கணுங்க. மகாலயபட்சத்தில் எந்தெந்த 10 விஷயங்களை தவிர்ப்பதனால நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தீய பலன்கள் ஏற்படுவது தவிர்த்துடுங்க. முன்னோர்களுடைய ஆசையோ வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு அமைதியை நமக்கு பெறக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தாங்க இது. இந்த 16 நாட்களும் இந்த குறிப்பிட்ட விஷயங்களை நீங்கள் தவிர்த்தா ஒரு ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நன்மைகள் அதிக அளவில் கிடைத்து கொண்டே இருக்குங்க. மகாளயபட்சத்தில் தவிர்க்க வேண்டிய முக்கியமான 10 விஷயங்களை ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா உடைந்த பொருட்கள் தாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் உடைந்த பொருட்கள், சிலைகள்னு கிழிந்த இல்லைன்னா சேதமடைந்த படங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வச்சிருக்காதீங்க, தூரம் போட்டுடுங்க. இது வீட்டுக்கு வரக்கூடிய பித்ருக்களை அவமதிப்பது போல இருக்குமா. இதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா எதிர்மறை விஷயங்கள் தான் நடக்க துவங்குங்க. உடைந்த பாத்திரங்கள், தேவையற்ற பொருட்களையும் வீட்டில் வைத்திருப்பது, முன்னோர்களுக்கு உணவு படைப்பது முன்னோர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபத்தை ஏற்படுத்திடுங்க. இதனால் தாங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பொருளாதார தொடர்பான சிக்கலும் நிம்மதி இல்லாத சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டாக்கி விடுமா. இதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா துருப்பிடிந்த உடைந்த பொருட்கள்னு வீட்டில் தேவையில்லாத பொருட்களை வச்சுருக்காதீங்க, உடனே வெளியேற்றிடுங்க. இப்படி வெளியேற்றுவது தாங்க உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையை உங்களுக்கு முழுவதுமாக பெற்று தருங்க. அதோடு உங்களுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா இனிமேல் நல்ல விதமாக மாறிடுங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காய்ந்த செடிகள் தான். நிறைய பேர் வீட்டில் செடி வைத்து வளர்ப்பீங்க, ஒரு சில காலத்துக்கு பராமரிப்பீங்க, அப்புறம் அப்படியே விட்டுருப்பீங்க. அதாவது வாடிய நிலையில் இருக்கக்கூடிய காய்ந்து பட்டு போன தாவரங்களை வீட்டில் இருந்து அகற்றிடுங்க. உலர்ந்த தாவரங்கள் வீட்டில் எதிர்மறை சத்துக்களை இருக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குதாங்க. பார்த்தீங்கன்னா வீட்டில் அடிக்கடி பிரச்சனை தான் இதை ஏற்படுத்துதுங்க. இந்த சமயத்தில் மகாளயபட்சம் தொடங்கியிருக்க காலத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய செடி தாவரங்களை நீங்கள் வைத்து பராமரிப்பது வீட்டில் வலுவான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாக்கி தருங்க. இது முன்னோர்களுடைய ஆசையை ஈர்ப்பதற்கு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பசுமையான தாவரங்கள் தாங்க வீட்டில் பார்க்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜியை அதிக அளவில் உங்களுக்கு கொடுக்குங்க. வீட்டில் தூய்மையாக வைத்திருக்க இது ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய மனநிலையும் இது மாற்றத்திற்கு ஒரு நல்ல பலனை அளிக்குங்க. இது முன்னோர்களுடைய ஆத்மாவிற்கு அமைதிப்படுத்தும் விதமாக அமையும். அடுத்தபடியாக வரக்கூடியது தர்ப்பணத்தை இந்த நாளில் தவிர்க்கக்கூடாது. மகாளய பட்சத்தில் முன்னோர்களை இறந்த திதிக்கு வரக்கூடிய நாளில் சீராத்தத்தையும் தர்ப்பணத்தையும் நீங்கள் ரொம்பவே முக்கியமாக செய்யணும். ஏன்னா இதை செய்யாமல் தவிர்ப்பது இறந்தவங்களுடைய ஆத்மாக்கு நீங்கள் அவமதிப்பது போல ஆயிடுங்க. இது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இருக்க சகோதரர்கள் தனியாக வாழ்ந்தன்னு தங்களுடைய இறந்த தாய் தந்தைக்கு தனித்தனியாக கூட நீங்கள் சீராத்தம் கொடுத்துடுங்க. ஒருபோதும் இந்த நாளில் சீராத்தை கொடுக்காம மறந்துடாதீங்க. இல்லை நீங்கள் கூட்டு குடும்பத்தில் வசிப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பெரியவங்க அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தான் நீங்கள் சீராத்தை கொடுக்கணும். எந்த காரணத்தை கொண்டு தர்ப்பணம் தருவதை இந்த நேரத்தில் நீங்கள் தவிர்க்கக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகாளயபட்ச காலத்தில் தினமும் நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்க முடியலனா கூட பரவாயில்லைங்க, எள்ளும் தண்ணீரும் மட்டுமாவது இறைத்திடுங்க. இது முன்னோர்களுக்கு தண்ணீர் அளிப்பது ரொம்பவே முக்கியமான ஒரு சடங்காக சொல்லப்பட்டிருக்குதுங்க. முன்னோர்களை நினைத்து உங்கள் வீட்டில் இருப்பீங்க. நீங்கள் அளிக்கக்கூடிய தண்ணீர் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஆத்மாவை சாந்தி அடைய ஒரு வழியை ஏற்படுத்தி தருவாங்க. உங்களுடைய முன்னோர்கள் எங்கு வாழ்ந்தாலும் பார்த்தீங்கன்னா அது அவர்களை சென்றடைவதாக சொல்லப்படுதுங்க. இதை செய்யாமல் தவிர்ப்பது பார்த்தீங்கன்னா அலட்சியமாக செய்வதுமே முன்னோர்களுடைய ஆசை நமக்கு கிடைப்பதில் பல தடங்களை ஏற்படுத்திடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சடங்குகளை இந்த நேரத்தில் நீங்கள் கேலி செய்யக்கூடாது. பலருக்கு தெய்வ நம்பிக்கை, சடங்குகளில் நம்பிக்கை இருக்கும். பல பேர் இதை நம்ப மாட்டீங்க. முன்னோர்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய தர்ப்பணத்தையும் சீராத்தையும் போன்ற சடங்குகளை விமர்சிப்பதோ கேலி செய்வதோ நீங்கள் ஒருபோதும் செய்திடாதீங்க. நாகரிகன் பேரில் பல பேர் பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டையும் நடைமுறைகளை நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் கூட விமர்சிக்கக்கூடிய இருப்பீங்க. இது முன்னோர்களுடைய கோபத்தை அதிகரிக்க செய்திடுங்க. இதனால் உங்களுக்கு பித்ரு சாபம் ஏற்படுவதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி தந்துடும். இது வீட்டில் பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல்கள்னு சொல்லக்கூடிய வீட்டில் எப்போதுமே பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுத்துடுங்க. இதனால தாங்க முன்னோர்களையும் பாரம்பரிய வழக்கத்தையும் நாம் அவமரியாதை செய்யக்கூடாதுங்க. இந்த முக்கியமாக 16 நாட்களில். அடுத்ததாக வரக்கூடிய இது பார்த்தீங்கன்னா இந்த நாளை உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய முன்னோர்கள் வரக்கூடிய காலமாக இருப்பதால் இந்த நாளை நீங்கள் வீண் சண்டைகள், பேச்சு வார்த்தைகளை ரொம்பவே நிதானமாக இருக்கணும். வீட்டில் இந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்மறையான வார்த்தைகளை பேசுவதோ சண்டையிடுவதோ செய்திடாதீங்க. இது வீட்டில் நிலைமையை இன்னும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமாக்கிடுமா. இதனால் mahalayapajsha காலத்தில் நீங்கள் வீட்டில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா அமைதியோ நேர்மறையான விஷயங்களை பராமரிப்பது ரொம்பவே அவசியங்க. வீட்டில் இந்த சமயத்தில் நீங்கள் வாக்குவாதம் செய்வதையோ கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதோ முற்றிலும் தவிர்த்துடணும். இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் எப்போது பார்த்தீங்கன்னா அமைதியான சூழலை பராமரிப்பது தாங்க உங்களுடைய முன்னோர்களோட ஆசையை வீட்டிற்கு வரவழைக்க அதிக சக்தியை ஏற்படுத்தி தருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் நன்மைகள் அதிக நடைபெற உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் உணவு, நீர் ஆகியவற்றை தானமாக வழங்குவதை மறந்து விடக்கூடாது. முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எந்த வடிவத்தில் கூட நம்முடைய வீட்டுக்கு வரலாம். ஏன்னா நம்முடைய வீடு தேடி வரக்கூடிய உயிருக்கு நம்ம உணவு தண்ணீர் இல்லைன்னு நம்ம வாயால் இந்த சமயத்தில் சொல்லக்கூடாது. இந்த நாளில் நீங்கள் பசுக்கள், நாய், பறவைகள்னு உணவு தண்ணீர் வழங்குவது ஒரு எளிய காரியமாக இருந்தாலோ இது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை உங்களுக்கு சேர்த்துடுங்க. இதனால் பித்ருக்களுடைய ஆத்மாவும் ரொம்பவே மகிழ்ச்சி அடையும். அதே போல் இந்த நாட்களில் உடைந்த இல்லைன்னா ஓடாத கடிகாரங்களை ஒருபோதும் நீங்கள் வீட்டில் வச்சுருக்காதீங்க. கடிகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையோட தொடர்பு கொண்ட ஒரு பொருளாக இருப்பதால் இது நம்மளுடைய வளர்ச்சியும் குறிக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. இதனால் உடைந்த நின்று போன கடிகாரம் பார்த்தீங்கன்னா வீட்டில் துரதிர்ஷ்டத்தை தான் ஏற்படுத்திடும். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் கடிகாரம் ஓடாமல் இருந்துச்சுன்னா புதிய கடிகாரம் வாங்கிடுங்க. இல்லைன்னா அதனை சரி செய்து பயன்படுத்திக்கோங்க.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் நீங்கள் ஆன்மீக நூல்களான பகவத்கீதை போன்ற புனித நூல்கள் படித்தீங்கன்னா தவிர்த்துடுவதோ முற்றுமே தப்புங்க. இந்த காலத்தில் ஆன்மீக நூல்கள் படிப்பது உங்களுக்கு புண்ணிய பலன்களை மேலும் சேர்த்திடும். நேரத்தில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு தூய்மையாக இருக்கணுங்க. கண்ட இடத்துல கண்ட இடங்களை பொருட்களை போட்டு வைப்பதோ வீட்டில் சுத்தம் இல்லாத இருக்காதீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் தான் நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே சுத்தமாக வைத்திருக்கணும். இதனால் வீட்டில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படுவது தவிர்க்கப்படுதுங்க. இந்த 10 விஷயங்களும் பின்பற்றிங்கன்னா முன்னோருடைய ஆசையால் உங்கள் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே இனிமையாக மாறிடுங்க. பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.